இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இங்கு வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்கள், மீடியா துறை சார்ந்தவர்கள், பெரியோர்கள், நண்பர்கள் ஆகிய அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இன்றைய நிகழ்ச்சியில் சிஐஓ சார்பாக நடந்து கொண்டிருக்கும் பரப்புரை, அதாவது மண்ணில் கைகள் இந்தியாவின் இதயங்கள் என்கிற தலைப்பில் ஒரு மாதமாக நடந்து கொண்டிருக்கும் பரப்புரையின் Press meet, அதாவது பத்திரிகையாளர் சந்திப்பு, சிஐஓ சென்னை சார்பாக மீண்டும் உங்களை அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அடுத்ததாக சென்னை மெட்ரோவின் சிஐஓ மாணவி ஷேக் ஜுபேதா அவர்கள் எங்க கேம்பெயினுடைய கான்செப்டை விளக்க போறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். CIO children's Islamic organisation சார்பாக Hands in Soil, Hearts with India, மண்ணின் கைகள் இந்தியாவின் இதயங்கள் என்ற தலைப்பில் ஒரு பவர்ஃபுல் என்விரான்மெண்டல் கேம்பெயினை தொடங்கியிருக்கிறோம். தேசிய அளவில், அதாவது இந்தியா முழுவதும் ஜூன் 25 முதல் ஜூலை 25 வரை ஒரு மாதம் கேம்பெயினை தொடங்கியிருக்கிறோம். இந்த கேம்பெயினோட நோக்கம் என்னன்னா, எங்களை போன்ற குழந்தைகள் இயற்கையை நேசிக்கக்கூடியவர்களாகவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பொறுப்பை உணர்ந்தவர்களாகவும் வளர வேண்டும் என்பதாம். இது மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் மரங்கள், காடுகள் அழிக்கப்பட்டு சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டிருக்கு. மரம் தான் நம்மளுக்கு ஆக்சிஜனை தருது. மரம் தான் நம்மளுக்கு மழையை பொழிய வைக்குது. ஸோ மரங்களை அழித்தால் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும். மழை இல்லைன்னா பூமி வறண்டு வெப்பமாகிவிடும். அதனால் சுற்றுச்சூழலை பாதுகாக்க மரங்கள் ரொம்ப அவசியம். அதனால தான் நாங்கள் சிஐஓ மரங்களை நடும் கேம்பெயினை தொடங்கியிருக்கிறோம். நாடு முழுவதும் 10 லட்சம் மரக்கன்றுகளை நடுவோம் என்ற ஒரு இலக்குடன் எங்கள் கேம்பெயினோட வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். எங்கள் இலக்கை அடைய, அதாவது 10 லட்சம் மரத்தை நட, ஒன் சைல்ட் ஒன் ட்ரீ, ஒரு குழந்தை ஒரு மரம் என்ற இலக்குடன் எங்கள் சிஐஓ குழந்தைகள் குறைந்தது ஒரு மரத்தை நட்டு பராமரிக்க உள்ளனர். இது மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் நாடு முழுவதும் மக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் எங்கள் கேம்பெயினோட வேலையை செஞ்சிட்ருக்கோம். அதில் ஒரு பகுதி தான் இந்த Press meet கூட. மொத்தத்தில் வருங்கால தலைமுறையை இயற்கையை நேசிக்கக்கூடியவர்களாகவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பொறுப்பை நாட்டையும் சமூகத்தையும் நேசிக்க
அப்படி பேசுங்க.
பேசு.
பார்த்து பேசுங்க.
பேசு, பார்த்து பேசு.
பார்த்தே பேசு.
மலர வேண்டும் என்பதுதான் எங்கள் சிஐஓவின் நோக்கம். இங்கே வந்திருக்கிற media friends, teachers, parents, mentors and all others, உங்கள் எல்லார்கிட்டேயும் ஒரு அன்பான வேண்டுகோள். உங்ககிட்ட இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளையும் க்ரீன் ஹீரோவாக, ஈகோ வாரியராக உருவாக்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள். நன்றி.
ஜுபைதாவை தொடர்ந்து அடுத்ததாக சென்னை மெட்ரோவின் சிஐஓ மாணவி ஐ யாஸ்மின் அவர்கள் சுற்றுச்சூழலை பற்றி ஓரிரு வார்த்தைகள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதே எங்களுடைய பொறுப்பு. இப்போ எங்கள் பரப்புரையின் முக்கிய நோக்கம் என்னன்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. சுற்றுச்சூழல் பாதிப்பு எதனாலங்க ஏற்படுது? அதுக்கு அடிப்படையாக இருக்கிறது மூணே விஷயம்தான். ஒன்று நீர் மாசு, இன்னொன்று நில மாசு, மூணாவதாக காற்று மாசு. இந்த மூன்று மாசுங்களும் ஏற்படுறதுக்கு முக்கிய காரணமே குப்பைகள். மக்கும் குப்பை, மக்கா குப்பைன்னு தரம் பிரிக்காமல் எல்லாத்தையும் ஒன்றா போடுறனால சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதலையே உருவாகிறது என்னென்னா நீர் மாசு தாங்க. நம்ம குப்பை எல்லாத்தையும் ஒன்றா போடும்போது அந்த நீர்நிலைகளாகிய ஆறு, குளம், குட்டை, ஏரி, கடலை கூட நம்ம விட்டு வைக்கலங்க. அதை கூட இந்த அளவுக்கு பாதிக்கப்படுற அளவுக்கு நம்ம பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நீர்நிலைகள்லாம் மாசடையுது. அடுத்து நிலம். நிலத்தில் வந்து தண்ணி போய் சேராதனால, நிலத்தடி நீர் இல்லாதனால நிலம் வந்து ரொம்ப வறண்டு போகுதுங்க. அதனால நிலம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய தன்மையை இழக்க ஆரம்பிச்சிடுது. அடுத்து காற்று. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காற்றுல முதலையே உருவாகிறது துர்நாற்றம் தாங்க. அந்த துர்நாற்றம் எப்படிங்க உருவாகுது? அது வந்து அந்த குப்பைகளில் இருக்கிற நோய் தொற்று கிருமிகளும் இந்த துர்நாற்றமும் ஒன்றா சேர்றனால சுற்றுச்சூழலும் பாதிக்கப்படுது, நம்மளுக்கும் பல நோய்கள் வருது. அதனால் இந்த பரப்புரையின் மூலம் முதலில் குழந்தைகளாகிய நாங்களே எங்களுடைய பொறுப்பை உணர்ந்து குப்பைகளில் மக்கும் குப்பை, மக்கா குப்பைன்னு தரம் பிரித்து குப்பை தொட்டியில் போடுவோம். இதை கண்டிப்பாக நாங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு வருவோம், நிச்சயமாக கொண்டு வருவோங்க. ஏன்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு எங்களுடைய பொறுப்பு. ஜெய் ஹிந்த்.
அடுத்ததாக சென்னை மெட்ரோவின் சிஐஓ மாணவி ஏ ஃபர்சானா அவர்கள் எங்கள் மிஷனை, அதாவது பணிகளை விளக்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிறது எங்களோட மிஷனை பற்றி. பரப்புரை அறிமுக விழா. அதாவது என்னன்னா, எங்களோட பரப்புரையும் எங்களோட நோக்கத்தையும் நாங்கள் வந்து ஒவ்வொரு சிஐஓ குழந்தைகளுக்கும் அவங்களோட பெற்றோர்களுக்கும் நாங்கள் விளக்கிட்டு வரோம். நெக்ஸ்ட்டு மரம் நடும் நிகழ்ச்சி. அதாவது என்னன்னா, எங்கள் வீட்லேயும் அப்புறம் எங்கள் ஸ்கூல்லையும் அப்புறம் பார்க்லேயும் இந்த மாதிரியான பொது இடங்கள் எல்லாம் வந்து நாங்கள் மரம் நடும் நிகழ்ச்சியை நடத்திட்டு வரோம். நெக்ஸ்ட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு. இந்த மாதிரியான பத்திரிகையாளர் சந்திப்பை சிஐஓ குழந்தைகளாகிய நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம். இது எங்கெல்லாம் நாங்கள் நடத்துகிறோன்னா, அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய தலைநகரங்கள்லையும் பெருநகரங்கள்லையும் நாங்கள் நடத்திட்டு வரோம். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மூலியமாக வந்து மக்களுக்கு எங்களோட பரப்புரையை நாங்கள் தெரிவிக்கிறோம். செகண்ட் விஷயம் என்னென்னா, குழந்தைகளாகிய நாங்கள் இந்த மாதிரி பொது இடங்களில் பேசும்போது எங்களோட டேலண்ட்டை நாங்கள் வளர்த்துக்கிறோம். விழிப்புணர்வு உரைகள். அதாவது என்னென்னா, எங்கள் பரப்புரை சார்ந்த விழிப்புணர்வு உரைகளை நாங்கள் வீடியோவாக பதிவு செஞ்சு சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு வரோம். பல்சமய மரம் நடும் விழா, அதாவது என்னன்னா இந்த மாதிரியான பல சமய தலைவர்களை நாங்கள் ஒன்றிணைச்சு ஒற்றுமையை காக்கிற விதத்தில் நாங்கள் பல்சமய மரம் நடும் விழாவை நடத்திட்டு வரோம். அடுத்து என்னன்னா போட்டிகள். இப்போ நிறைய குழந்தைகளுக்கு போட்டிகள் மேலே ஆர்வம் அதிகம். அதனால நாங்கள் வந்து எங்கள் பரப்புரை சார்ந்த கதை சொல்கிற போட்டி, வண்ணம் தீட்டும் போட்டி, ஓவிய போட்டி, மாறுவேட போட்டி, ரீல்ஸ் தயாரிக்கும் போட்டி, இந்த மாதிரி போட்டிகளை நாங்கள் நடத்திட்டு வரோம். நெக்ஸ்ட்டு பயிற்சி வகுப்புகள். நிறைய குழந்தைகளுக்கு மாடி தோட்டம் செய்யணும்னு ஆசை இருக்கும், கார்டனிங் பண்ணணும்னு ஆசை இருக்கும். அதனால வந்து நாங்கள் மாடி தோட்டம் எப்படி பராமரிக்கிறதுன்னும், இயற்கை உரத்தை எப்படி தயாரிக்கிறதுன்னும், கார்டனிங் எப்படி பண்ணுறதுன்னும் நாங்கள் பயிற்சி வகுப்பில் சொல்லி கொடுத்துட்டு வரோம். செல்ஃபி வித் ட்ரீ, அதாவது என்னன்னா நாங்கள் சிஓ குழந்தைகளாகிய நாங்கள் மரத்தை அணைச்சிட்டு இருக்க மாதிரியும், நாங்கள் மரம் நடும்போது ஒரு செல்ஃபியும், விவசாயிங்களோட சேர்ந்து ஒரு செல்ஃபியும் எடுத்து அதுவே சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு வரோம். மரக்கன்று அன்பளிப்பு, அதாவது என்னன்னா ஆசிரியர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் இந்த மாதிரியான முக்கிய நண்பர்களுக்கு எல்லாம் நாங்கள் மரக்கன்றை அன்பளிப்பாக தரோம். அது தரது மூலியமா எங்களுடைய பரப்புரையை நாங்கள் அறிமுகப்படுத்திட்டு வரோம். பூங்காக்களுக்கு, அதாவது என்னன்னா பாரம்பரிய பூங்காக்களுக்கும் புகழ்பெற்ற பூங்காக்களுக்கும் நாங்கள் வந்து குழந்தைகளை கூட்டிட்டு போயிட்டு மரத்தோட முக்கியத்துவத்தையும் சுற்றுச்சூழலோட முக்கியத்துவத்தையும் இயற்கையோட முக்கியத்துவத்தையும் நாங்கள் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைவு விழா, அதாவது என்னன்னா சிஐஓ, அதாவது இந்த பரப்புரையை சிறந்து விளக்கியவங்களுக்கு சிறுவர்களுக்கும் சிறுமிகளுக்கும் நாங்கள் சிஐஓ விருது வழங்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் போட்டிகளில் ஜெயிச்சவங்களுக்கு நாங்கள் பரிசுகளையும் வழங்கிட்டு நாங்கள் வந்து குழந்தைகளை உற்சாகப்படுத்திட்டு இருக்கோம். இதுதான் எங்களுடைய mission. Hands in soil, hearts with India. மண்ணில் கைகள், இந்தியாவின் இதயங்கள். Thank you.
அடுத்ததாக சிஐஓ ஓர் அறிமுகம். எங்கள் சிஐஓ மாணவி அஸ்மா ஜைனப் அவர்கள் விளக்குவார்.
என் பேர் அஸ்மா ஜைனப். நான் வந்து சிஐஓட ஒரு மெம்பராக இருக்கேன். சிஐஓனா Children Islamic Organisation of India. இந்த சிஐஓ வந்து ஜமாத்து இஸ்லாமிக்கில் ஒரு சில்ட்ரன் ஆர்கனைசேஷன். இந்த சில்ட்ரன் ஆர்கனைசேஷன் வந்து குழந்தைகளோட கல்வி சார்ந்த, ஒழுக்கம் சார்ந்த அறிவு, ஆளுமை, திறமை இதெல்லாம் மேம்படுத்துறதுக்காக உதவுகிறது. இன்னும் இந்த சில்ட்ரன் இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன், அதாவது சிஐஓ வந்து சில்ட்ரன்ஸோடைய சிறந்த சிந்தனை உடையவர்களாக மாற்றுறதுக்கும் உதவுது. நான் வந்து சிஐஓ வந்து எங்களோட டார்கெட் என்னென்னா 1 மில்லியன் மரத்தை வந்து பிளான்டேஷன் பண்ணுறது. நாங்கள் தமிழ்நாட்டில் already more than 10,000 tree வந்து பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு டேட்டா சொல்கிறேன். அந்த டேட்டாவை கேட்டிங்கன்னா நீங்களே அதிர்ச்சி ஆகிடுவீங்க. நான் இப்போ வந்து ஒன் பர்சனுக்கு வந்து 716 ட்ரீஸ் வந்து அவங்களோட டெய்லி லைஃப்பில் காற்றை வந்து சுவாசிக்கிறதுக்காக இருக்கணும். ஆனால் நம்ம இந்தியாவில் வெறும் 28 மரம் தான் ஒரு பர்சனுக்கு இருக்குது. அதே மாதிரி பாப்புலேஷன் நிறையா இருக்கிற கண்ட்ரி லைக் கனடாவில் வந்து 8953 ட்ரீஸும் ஒன் பர்சனுக்கு, ரஷ்யாவில் 4461 ட்ரீஸும் ஒரு பர்சனுக்கு இருக்குது. அப்போ பார்த்துக்கோங்க நம்ம எவ்வளோ டேஞ்சரஸான சுச்சுவேஷனில் இருக்கோன்ட்டு. இந்த சுச்சுவேஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கும் நம்ம ஃப்யூச்சரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் தான் நாங்கள் வந்து இந்த வந்து எவ்வளவோ சோஷியல் சர்வீஸ் இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த ட்ரீ பிளான்டேஷனை கையில் எடுத்திருக்கோம். Thank you.
அடுத்ததாக எங்கள் நன்றி உரையை ஹாஜிரா பானு அவர்கள் கூறுகிறார்.
என் பேர் ஹாஜரா பானு. நான் சிஐஓட ஒரு மெம்பர். இந்த கேம்பெயினோட முக்கியத்துவம் ட்ரீ பிளான்டேஷன். நாங்கள் ஏன் ட்ரீ பிளான்டேஷனுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோன்னா, இப்போ டெல்லியில் பொல்யூஷன் ஸ்ப்ரெட் ஆகிருக்கிறதுனால அவங்களுக்கு ஃப்ரெஷ் ஏரை ப்ரீத் பண்ண முடியல. இப்போ கவர்மெண்ட் வந்து ஆக்சிஜன் பார் அப்படின்ற ஒரு பிளேஸை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சிட்டிசன்ஸ்லாம் வந்து அங்கே போய் மணி பே பண்ணி ப்ரீத் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால நம்ம ட்ரீ பிளான்டேஷன் பண்ணால் நம்மளே ஃப்ரெஷ் ஏரை நேச்சுரலாக வந்து ப்ரீத் பண்ணலாம். நான் இப்போ 4 ரோல் மாடலை இங்கே கண்டிப்பாக சொல்லணும்னு நினைக்கிறேன். First one Saalumarada Thimmakka, mother of 400 banyan trees. இவங்க வந்து ஹைவேஸில் 400 பேனியன் ட்ரீஸை வந்து பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க. Jadav Payeng, forest man of India. இவங்க ஒரே ஒரு மனிதனாக ஃபாரஸ்டே கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம இந்தியா பத்மஸ்ரீ அவார்டும் அவங்களுக்கு கொடுத்துருக்கு. வங்காரி மாதாய், இவங்க கிரீன் பெல்ட் மூமெண்ட் அப்படின்ற ஒரு பிளான் ஈவெண்ட்னால 51 மில்லியன் ட்ரீஸை வந்து பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க. இதனால அவங்களுக்கு வந்து நோபல் பரிசு பெற்றிருக்காங்க. அக்கீரா மியாவாக்கி, இவங்க வந்து மியாவாக்கி ஃபாரஸ்ட் அப்படின்ற ஒரு பிளான்னால ஒரு ஃபாரஸ்ட்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம சிட்டிசன்ஸ்லாம் வந்து சிட்டிஸில் ட்ரீ பிளான்டேஷன் பண்ண இடமே இல்லை. அதனால கவர்மெண்ட் வந்து பார்க்ஸ், அட்வென்ச்சர்ஸ் பார்க்ஸ் இதெல்லாம் வந்து எக்ஸிக்யூட் பண்ணும்போது மியாவாக்கி ஃபாரஸ்ட்டுக்குன்னு ஒரு பிளேஸ் கொடுத்து அங்கேயே ட்ரீ பிளான்டேஷன் பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் சிஐஓ சார்பாக நான் ரெக்வஸ்ட் கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த மியாவாக்கி ஃபாரஸ்ட்டுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் 3லேருந்து 5 ட்ரீஸ் வரைக்கும் வைக்கலாம். அதே மாதிரி நம்ம பயோடிகிரேடபிள் வேஸ்ட்டை வேற எங்கேயாச்சும் வேஸ்ட்டில் போடாமல் அந்த மியாவாக்கி ஃபாரஸ்டில் போட்டால் அந்த ட்ரீக்கு க்ரோத் நல்லா இருக்கும். அதே மாதிரி பொல்யூஷனையும் கம்மி பண்ணலாம். கடைசியில் கவர்மெண்ட்டுக்கு நான் ஒரு மிகப்பெரிய ரெக்வஸ்ட் சிஐஓ சார்பாக வைக்கிறேன். இது மியாவாக்கி ஃபாரஸ்ட்டை எல்லா சிட்டிஸ்லேயும் கண்ட்ரீஸ்லேயும் இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணணும்னு. Thank you.
உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
உங்கள் இலக்கை நீங்கள் அடைஞ்சிட்டீங்களா? 10 லட்சம் மரம் நீங்கள் நட்டணும்னு சொல்லியிருக்கீங்களா? அந்த இலக்கை நீங்கள் அடைஞ்சிட்டீங்களா?
இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் அடைஞ்சிருவோம்.
மேக்ஸிமம் 25 டேஸ் ஆயிடுச்சு. மேக்ஸிமம் நாங்கள் எங்கள் கொஞ்சம் நட்டுட்டோம். எங்களோட மரத்தை மேக்ஸிமம் இந்த கொஞ்சம் நட்டுட்டோம் இந்த மாதத்தில்.
மோர் தென் 10,000 ட்ரீஸ் வரைக்கும் நாங்கள் பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம். இன்னும் இருக்கிற மீதி டேஸில் வந்து நாங்கள் மீதி இருக்க மரங்களை வந்து பிளான்டேஷன் பண்ணுவோம்.
இதை நாங்கள் எப்படி ஃபுல்லாகவே பிளான்டேஷன் பண்ணி முடிப்போம்னா, ஒன் சைல்டு ஒன் ட்ரீ, ஒரு குழந்தை ஒரு மரம் அப்படின்னு பிளான்டேஷன் பண்ணி முடிப்போம்.
இது வந்து ஒன்லி வந்து இஸ்லாமியர் மட்டும்தான் இதில் சேர்க்குறீங்களா?
இல்லை, எல்லாருமே இதை பண்ணலாம்.
ஜமாத்.
என்னன்னா நாங்கள் இப்போ குழந்தைங்க பண்ணுறதுனால மற்றவங்களோட கவனம் எங்ககிட்ட வரும். எல்லாரும் ஆச்சரியமா பார்ப்பாங்க, என்ன குழந்தைங்க பண்ணுதுங்க. அவங்களுக்கும் ஒரு பொறுப்பு வரும், இப்படி நம்மளும் நடலான்னு.
அனைவருக்கும் சிஐஓ சென்னை சார்பாக மிக்க நன்றி.